அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நம்மளோட ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை பதிய வைக்கிறது எப்படி? How to program and reprogram our subconscious mind. ஒரு விஷயத்தை ஆழ் மனசில் பதிய வைப்பதும் புதிதாக அதை திருத்தம் செய்வதும் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் ஃபாலோ பண்ணும் குரு நீ எந்த விஷயத்தை ஆழ் மனசில் நீ பதிவு செய்கிறையோ அதன்படி நீ ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிருவ. இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க. உங்களோட கவனம் கார் ஓட்டுறது இல்லை, பாட்டு கேட்டுட்டு போயிட்டுருக்கீங்க. உங்களோட கவனம் அந்த பாட்டு மேலே இருக்குது. ஆனால் எப்படி ஓட்டுனே தெரியாது, நீங்கள் கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பீங்க. அப்போது நம்ம ஆழ் மனசில் அந்த பதிவு இருக்குது, எப்படி கார் ஓட்டணும்னு. அதனால் நம்ம கார் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நாம் அதை கவனிக்கலைனாலும் கூட நம்ம ஆழ்மனம் என்பது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போது எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆழ் மனசில் பதிய வைக்கிறோமோ அதன்படி நம்ம ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிருவோம்ல. அப்போது ஒரு விஷயத்தை நம்ம ஆழ் மனசில் எப்படி பதிய வைக்கிறதுன்னு கேட்குறாங்க. இதில் நிறைய புரிதல் தேவை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் ஒரு காரை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க. உங்களோட கவனம் உங்களோட கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது பாட்டு கேட்குறதுல கவனம் செலுத்திட்டு இருக்கு. ஆனால் உங்களுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் அந்த காரை ஓட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஆட்டோமேசிட்டின்னு பேர். இது ஒரு ரெக்கமெண்டட் ஸ்டேட் கிடையாது. இதில் தான் நிறைய விபத்துக்கள் நடக்கும். ஆழ் மனசில் பதிவுகள் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் ப்ராப்பராக ஓட்டுவீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களோட கவனம் அதில் இல்லை. கவனம் என்பது உங்களுக்கு பாட்டில் இருக்கும்போது எதிராப்பில் யாராவது குறுக்க போயிட்டாலோ இல்லை வண்டி நின்றுட்டு இருந்தாலோ நீங்கள் நின்றுட்டு இருக்கிற வண்டி மேலே போய் அடிச்சிருவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு எளிய உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் யார்? நரேந்திர மோடி. இது உங்களோட கான்ஷியஸ் மைண்டில் இருக்கா, அன்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கா, சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கா? உங்களை ஹிப்னோடைஸ் பண்ணி யார் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர்னு கேட்டால் நரேந்திர மோடின்னு சொல்லுவீங்க. உங்கள் ஆழ் மனசில் யார் பதிய வச்சா? அது எப்படி ஆழ் மனசுக்கு போச்சு? உங்களுக்கும் நரேந்திர மோடிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் ஒன்றும் உங்கள் சொந்தக்காரர் கிடையாது. இப்போது அதே நம்பிக்கையை ராகுல் காந்தி தான் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஆழ் மனசில் பதிய வைக்க முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, நீ ஃபீல் பண்ணு, ஆல்ரெடி ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னு, நீ நம்பு, விஷுவலைஸ் பண்ணு, காலையில் எந்திரிச்சு அஃபர்மேஷன் சொல்லு, ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர், ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார், ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பண்ணு, உன் ஆழ் மனத்தில் அதை பதிய வச்சிடலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. எங்கே பதிவு வைங்க பார்க்கலாம். ஏன்? ஏன்னா மனதின் அடிப்படை கட்டமைப்பை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. உங்களுக்கு மனம் எப்படி ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் ஆகுது, அதை ரீப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது எந்த பிரின்சிபல் அடிப்படையில் அது இயங்கிட்டு இருக்கிறது, நீங்கள் Re-program பண்ண முடியும், Program பண்ண முடியுன்ற அந்த பேசிக்ஸை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பதிய வச்சுட்டா நீங்கள் ரோபோட் மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஆழ் மனசில் இருக்கிற Program உங்களை இயக்கின்னு நினைக்கிறீங்க. That's a wrong assumption. சரிங்களா? இப்போ அதில் உங்களுக்கு ஒரு உயர் ஞானத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கின்றது. Positive transformations, positive shifts. நான் அடைந்த மாற்றம் போலவே மற்றவர்களுக்கும் இந்த மாற்றம் சென்றடைய வேண்டும். அதுக்கு இந்த சேனலுடைய க்ரோத்துக்கு நான் கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புகிறேன்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய இன்ட்யூஷன் சொல்லும் பட்சத்தில் நீங்கள் தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது. மாதம் 59 ரூபாயிலிருந்து உங்களுடைய சக்திக்கேற்ப நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. சரிங்களா? இப்போது நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு 2 பேர் இருக்காங்க. 2 பேர்த்துக்கும் அவங்க மேலே அவங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. 2 பேர் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமே கிடையாது, எதுவுமே எனக்கு அமைய மாட்டேங்குது, நான் அவயோகமுடையவன், எனக்கு நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, எனக்கு வந்து தொட்டது எதுவுமே தொடங்க மாட்டேங்குதுன்னு 2 நபர்கள் இருக்காங்க. சரிங்களா? எனக்கு லக் இல்லை, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. ஒருத்தர் என்ன பண்ணுறார், லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு மகாலட்சுமி கடாட்சம் என்னிடம் வந்து விட்டது, நான் அதிர்ஷ்டமுடையவனாகி விட்டேன் இப்படின்லாம் அஃபர்மேஷன் சொல்கிறாரு, ஜேர்னல் எழுதுறாரு, மந்திரம் சொல்கிறாரு, நிறைய விஷயங்கள் சொல்கிறார், ஃபீல் பண்ணுறாரு. நான் இப்போவே எனக்கு வந்து கோடிக்கணக்கில் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது இப்படின்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒருத்தர் நார்மலாகவே இருக்கார். அவர் ஒரு கேரளா லாட்டரியில் ஒரு 15 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கியிருக்காரு. ஒரு 3 மாதம் ஆச்சு. இவர்கள் வந்து அஃபர்மேஷன் இவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இவர் எதுவும் பண்ணல. அந்த லாட்ரி டிக்கெட் குழுக்கள் அன்னைக்கு இவரோட நம்பரில் அதிர்ஷ்டம் விழுந்துருச்சு, 15 கோடி ரூபாய் அடிச்சிருச்சு. இப்போ தான் அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத 3 மாசமா அஃபர்மேஷன் சொல்லிட்டு இருக்காரு, அவர் நம்புவாரா? இல்லை 15 கோடி அடித்தவர் லாட்ரியில் நான் அதிர்ஷ்டசாலி நம்புவாரா? யாரோட மனசுல இந்த ஆழ் மனம் பதியப்படும் நான் அதிர்ஷ்டசாலின்னு? அதிர்ஷ்டம் இல்லாதவன் அப்படின்ற நம்பிக்கையிலிருந்து Re-program எப்படி நான் அதிர்ஷ்டம் உள்ளவன்ன்றது ஆச்சு. உங்கள் மனம் எப்படி செயல்படுது அப்படின்னு சொன்னால், மனம் என்பது நம்பிக்கைகளால் ஆனது. It is made out of your beliefs. நம்பிக்கைகள் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. எதையெல்லாம் நீங்கள் பிறந்ததுலேருந்து இந்த நாள் வரைக்கும் எதையெல்லாம் உங்களுக்கு சரின்னு, எதையெல்லாம் உங்களுக்கு நன்மைன்னு, எதையெல்லாம் உங்களுக்கு உண்மைன்னு யூகம் செய்திருக்கிறீர்களோ அதே மாதிரி, அல்லது எதையெல்லாம் உங்களுக்கு சரின்னு, நன்மைன்னு, உண்மைன்னு உணர்ந்திருக்கிறீர்களோ, இந்த இவை இரண்டும் நம்பிக்கைகளாக மாறிடும். இப்போ உதாரணத்திற்கு ராமர் கடவுள்னு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? உங்களுக்கு எப்படி தெரியும்? யாரோ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ராமர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுருப்பீங்க. நீங்கள் வந்து இப்போ டிவியில் வந்து ராமரை பற்றி ராமாயணம் பார்த்துருப்பீங்க. கடவுள்னு நீங்கள் நம்புறீங்க இல்லையா? அப்போது நீங்கள் யூகம்தான் செய்கிறீர்கள். ஓ, ராமர்னு ஒருத்தர் இருந்திருக்கணும், அம்மா சொல்கிறாங்க, குரு சொல்கிறாரு, கோயில் இருக்குது, சாமி கும்பிட்றாங்க அப்படிங்கும்போது அவர் கடவுள் அப்படின்னு. ஒரு நாள் ராமர் வந்து காட்சி கொடுக்குறாரு கண்ணில்.
இது நீங்கள் இப்போவும் கடவுள் இருக்கார், ராமர் இருக்கார் நம்புவீங்க. ஆனால் நீங்கள் ராமரை உணர்ந்திருக்கிறீங்க. முதல்ல என்ன பண்ணியிருக்கீங்க? யூகம் பண்ணியிருக்கீங்க. மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு சரி ராமர் இருக்காருன்றது அது உங்களுடைய நம்பிக்கையை மாற்றிட்டீங்க. உணர்தல் இதுதான் உண்மைன்னு யூகம் செய்கிறீர்கள். ஆனால் ராமன் தரிசனம் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ராமன் இருப்பது உண்மைங்கிறத உணர்ந்தே விட்டீர்கள். இந்த நம்பிக்கையை யாராலுமே அசைக்க முடியாது. நரேந்திர மோடி இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறது வந்து அது it is a realisation. அப்படிங்கும்போது உங்களுடைய கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ் எல்லா லெவல்ஸ்லையும் அந்த நம்பிக்கை இருக்கும். ராகுல் காந்தி பிரதமர் இல்லை அப்படிங்கிறது it's a realisation. அப்போது எது வந்து உண்மைன்னு உணர்ந்திருக்கிறீங்களோ அதற்கு மாறான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பதிவு செய்ய ட்ரை பண்ணீங்கன்னா உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளாது. மனம் நம்பிக்கைகளால் ஆனது. What you believe to be true is your mind. புரியுதுங்களா? உங்களோட மனம் என்பது அந்த நம்பிக்கைகளின் தொகுப்பு தான். இந்த தொகுப்புக்கு பேர் அறிவுன்னு பேர். இந்த அறிவு ஒரு குறிப்பிட்ட கோணத்தை உருவாக்கும், அதுக்கு பேர் புத்தின்னு பேர். அப்போது நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பதிக்க ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் அது பதிய மறுக்கின்றது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதை பதிக்க வேண்டும் நினைக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு பிலீஃப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் இதை கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ்லாம் வந்து குழப்பிக்க வேண்டாம். அன்கான்ஷியஸுங்கிறது எப்படின்னு சொன்னால் ஒரு டேங்க் மாதிரி. இப்போ ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு போகிறீங்க, அந்த நிலத்தடியில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலை நல்லா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பாங்க, ஒரு கிடங்கு மாதிரி. இந்த சப்கான்ஷியஸ் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா அது ஒரு வால்வு மாதிரி. கான்ஷியஸ் மைண்டுங்கிறது வந்து நீங்கள் அடிக்கிற பம்பு மாதிரி. இப்போ நீங்கள் வந்து எந்த நம்பிக்கைகள் உங்களுக்கு வந்து இப்போ ப்ரெசென்ட்டில் இயங்கிட்டு இருக்கணுமோ அல்லது ஞாபகங்கள் இயங்கிட்டு இருக்கணுமோ அதை அதனோட வேலை கான்ஷியஸ் மைண்டோட வேலை. சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் பார்க்கும்போது இவர் எங்கேயோ நான் பார்த்துருக்குமே அப்படிங்கும்போது சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணுதுன்னா அன்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடியதை உங்களோட கான்ஷியஸ் மைண்டுக்கு பாஸ் பண்ணுது. அப்போ எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அன்கான்ஷியஸில் இருக்கிறத வந்து கான்ஷியஸ் மைண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனுடைய அடிப்படை வேலை தான் சப்கான்ஷியஸ் மைண்டு. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு அப்படின்றத வந்து ஆழ் மனசில் பதிய வைக்கிறதுன்னு இல்லை, அது ஆழமாக பதிய வைக்கிறது தான் அப்படி சொல்கிறீங்க நீங்கள் subconscious mind. People here teach you about mind, they are not clear from my perspective. நீங்கள் ஆழமாக நம்புறதை ஆழ்மன நம்பிக்கைன்னு மாத்துறீங்க. அப்படி இல்லை, ஆழ்மனமோ காரண அறிவோ, அதாவது கான்ஷியஸ் மைண்டோ அன்கான்ஷியஸ் மைண்டோ it doesn't matter. நீங்கள் எதை ஆழமாக நம்புறீங்களோ அதுதான் உங்களை இயக்கி கொண்டிருக்கும். எதை நீங்கள் பூர்ணமாக நம்புறீங்களோ அதுதான் இயக்கி கொண்டிருக்கும். அப்போ வந்து உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது, இதை நீங்கள் வந்து ரீப்ரோக்ராம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் உங்கள் மேலே நம்பிக்கை வருவதற்குண்டான ப்ரூஃப், ரியலைசேஷன் ஒன்றும் நீங்கள் உங்கள் மைண்டு கொடுக்கல. அதனால தான் சொன்னேன், லாட்ரி அடிச்சதுன்னா 15 கோடி ரூபா அடிக்கும்போது நான் அதிர்ஷ்டசாலின்னு நம்புவீங்க. ஊர் உலகம் சொன்னால் எவன் சொன்னாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. இப்போது உங்களை பற்றி உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரவில்லை அப்படின்னா நீங்கள் மற்றவங்களோட வேலிடேஷன் எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா அதுலேயும் வேலிடேஷன் வரலைன்னா உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வராது.
அதனால தான் உங்களுக்கு என்னென்னா, அந்த நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன், நான் இன்னும் ஜெயிக்கல அப்படிங்கிற நம்பிக்கையோட போராடிட்டு இருக்கிறீங்க. அதோட போராடக்கூடாது. அது என்ன சொல்லும்னா, ஷோ மீ the proof, இதுதான் உண்மைன்னு அது நம்புது. நீங்கள் இது வரைக்கும் ஜெயிக்காமல் இருந்தீங்கன்னா, நான் ஜெயித்தவன், நான் வாழ்க்கையில் நான் வந்து எல்லா வளமும் எனக்கு இருக்குன்னா, உங்கள்கிட்ட வளம் இல்லையே, எனக்கு ஏழையாக தான் இருக்கேன்னு சொல்லும். போராடக்கூடாது. அப்போது எப்படி Program பண்ணுறது அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே தெளிவின் வழியில் சொல்கிறது தான், என்றைக்கு உங்களுடைய மனமானது உங்கள் இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவில் இருக்கோ அன்னைக்கு தான் உங்கள் வாழ்க்கையில் விடியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரலைன்னா உங்கள் திறமையை நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்கல. அப்போ திறமையை கண்டுபிடிக்காம நான் வந்து என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும்னு பண்ணுறீங்கன்னா யூகத்தின் அடிப்படையில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் பண்ணலாம் அந்த பிலீஃபை. நான் இல்லை, நான் மறுக்கல. இப்போது அல்லாஹ் தான் என்னுடைய கடவுள், நான் முஸ்லீம், அல்லாஹ் தான் என் கடவுள் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப தீவிரமாக நம்பிக்கிட்டே இருக்கிறேன்னா அது ஒரு கட்டத்தில் வந்து ஸ்ட்ராங் பிலீஃபாக மாறும். அதை நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் நீங்கள் வந்து உங்களை பற்றிய நம்பிக்கை என்பது வந்து நான் இன்னும் ஜெயிக்கவில்லை, நான் இன்னும் வாழ்க்கையில் ஜெயிக்காமல் தோத்தவனாக இருக்கேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும்போது, நான் ஜெயித்தவன் ஜெயித்தவன் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறது அது உங்களோட ஆழ் மனசில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை மாற்றாது, ஆழமான நம்பிக்கைகளை மாற்றாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நான் எனக்கு வந்து I am not loved, I am not supported, இல்லைன்னா I am not successful, நான் வாழ்க்கையில் ஜெயிக்கல, இந்த மாதிரியான நம்பிக்கையில் போகணுன்னா உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் போனீங்கன்னாவே போதும். மனதோட போராடிட்டு இருக்க தேவையில்லை. மனதிற்கு தேவை ப்ரூஃப். அப்போது நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு செயல் வடிவம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த மொமெண்ட்டில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்தை செய்யுங்க. தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக அந்த பாசிட்டிவ் ஸ்டேட் கிரியேட் பண்ணுங்கள். அந்த பாசிட்டிவ் ஸ்டேட் அப்படின்றது ஒரு எக்ஸ்பான்சிவ் ஸ்டேட். அதுவே உங்களுக்கு கிரியேட்டிவ் இம்பல்சஸை கொடுக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமான்னு. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நோக்கி பண்ண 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 உங்களுக்கு திறமை அப்படிங்கிறது அதன் மூலமாக தான் உங்களுடைய கிரியேட்டிவ் எக்ஸ்பிரஷன் வெளியில் வரும். அப்போது எனக்கு இது வரும், எனக்கு இது பிடிக்கும், எனக்கு தெரியும் அப்படின்ற உங்களை பற்றின புரிதல் அப்போ தான் வரும். First you need to have a proper understanding about yourself. அப்போ உங்களை பற்றின புரிதல் வரும். I am good at something, I am talented in something அப்படிங்கும்போது என்னால் என்ன முடியுன்ற நம்பிக்கை உங்கள் ஆழ் மனசில் தானாகவே உருவாக்கும். எப்படி நரேந்திர மோடி தான் வந்து இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர்னு வந்து அந்த ரிசல்ட்டில் தேர்தலில் அறிவிக்கும் போதே உங்கள் ஆழ் மனசில் ஆட்டோமேட்டிக்காக Program ஆகுது பாருங்கள். அப்போ நான் யாருன்ற கேள்விக்கு எனக்கு பதில் கிடைக்கும் போது என்னுடைய செல்ஃப் ஒர்த் இஷ்யூஸ் அப்படியே வெளில போயிடும். ஏன்னா எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன், எனக்கு எதுவுமே வராது, I'm a demotivated person அப்படிங்கிறது எல்லாமே என்னென்னா உங்களுக்கு சின்ன சின்ன நம்பிக்கைகள், உங்களுடைய உங்களுக்கு ஆர்வம் உற்சாகம் எதுவும் அதுக்கு செயல் வடிவம் கொடுக்கும்போது உங்களை பற்றி குட்டி குட்டி நம்பிக்கைகள் ஃபார்ம் ஆகும். அது என்னைக்கு நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன்ற அந்த ஆழமான நம்பிக்கையை காட்டிலும் உயருதோ அன்னைக்கு உங்களோட நம்பிக்கை தானாக மாறிடும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபாலோ your பேஷன்னு சொல்கிறேன் நான், ஃபாலோ your எக்ஸைட்மெண்ட்னு சொல்கிறேன் நான். எதுக்கு சும்மா உட்காந்து மனசில் வந்து ரீப்ரோக்ராம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க?
அதுக்கு Program பண்ணணும், உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்னா of course you have to believe in yourself. எப்படின்னா, நான் ஒரு I am a unique creation. என்னுடைய சிக்னேச்சர் ஃப்ரீக்வன்சின்றது எனக்கு மட்டும்தான் பிரபஞ்சத்தில் இருக்குது. எல்லா படைப்புகளும் அது அதனுடைய தனித்துவமான ஃப்ரீக்வன்சியில் இருக்குது. நான் இன்னும் என்னோட டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணல. நான் என்னோட டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இதுதான் வழி. நான் என் டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணேன்னா என்னை பற்றிய கேள்விக்கு எனக்கு பதில் கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் உங்களோட ஆழமான நம்பிக்கைகளுக்கு ஹானஸ்ட்டாக இருங்க. ஓகே, இப்போ எனக்கு என்னோட தெரியல என்னை பற்றின டேலண்ட் என்னன்னு, நான் அதை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்னு சொல்லி அதுக்கு போங்களேன், தானாகவே அது மாறிடும். நீங்கள் ஒரு கார் ஓட்டுறேன்னு நீங்கள் பயப்படுறீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பயம் வருது, ஏன்னா எங்கள் கார் ஓட்டிட்டா அடிச்சிருமோன்ற நம்பிக்கை. ஆனால் காரை ஓட்ட ஓட்ட ஒரே நாள் அந்த நம்பிக்கை போயிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. அதுவும் சின்ன வயசில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி காரை ஓட்டினா இப்போ காரை தொடுறதுக்கே உங்களுக்கு பயமாக இருக்கும் பல வருஷம் கழிச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்ல, இது இப்படித்தான் இருக்கும், ஒரு 4 நாளில் சரியாயிடுவேன், 3 நாளில் சரியாவேன்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரீஅஷூரன்ஸ் கொடுக்கும்போது அப்படியே மாறும். ஒரு 15 நாள் நீங்கள் கார் ஓட்டாமல் மறுபடியும் 16வது நாள் ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் இந்த பயம் இருக்கும், எங்கே நம்ம ஓட்டிடுவோமோன்னு. ஆனால் 16வது நாள் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்டினீங்கன்னா அந்த நம்பிக்கை அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடும். So it is not about erasing something from your conscious mind, it is about transforming something. நீங்கள் எந்த நம்பிக்கை Program பண்ண நினைக்கிறீங்களோ அது உண்மை, இதுதான் உண்மைன்னு நீங்கள் வந்து அதுக்கு ப்ரூஃப் கொடுக்கும்போது மனம் ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும், இல்லை ரீப்ரோக்ராம் பண்ணிக்கும். Because mind அப்படிங்கிறது எதை நீங்கள் உண்மை என, சரி என, நன்மை என நம்புகிறீர்களோ அதுதான் உங்கள் ஆழ்மனம். Conscious mind, subconscious, unconscious, whatever it is. இப்போ இதுவே சைல்ட்ஹுட் ட்ராமா இருக்குது உங்களுக்கு, நீங்கள் அதால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அந்த உணர்வுகள் உங்களை தாக்கிட்டு இருக்குன்னு சொன்னால், நான் பலகீனமானவன், இல்லை இது எனக்கு இப்படி நடந்துடக்கூடாது அப்படி அதை நீங்கள் மாற்றணும்னா அது கொஞ்சம் அப்ரோச் மாறுபடும். மற்றபடி நீங்கள் யார் அப்படின்ற கேள்விக்கு உங்களோட ப்ரோக்ராமிங்கை நீங்கள் மாற்றணும்னா உட்காந்து அன்கான்ஷியஸ் மைண்டில் ஆழ் மனசில் வந்து நான் இதை போட்டுட்டேன்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துருன்றதெல்லாம் வந்து it's not practically possible. நீங்கள் யார் என்ற கேள்விக்கு உங்களிடம் விடை தெரியும் போது ஆழ் மனமாவது கீழ் மனமாவது அப்படி தூசாக பறந்துடும், எல்லா நம்பிக்கைகளும் வளமையாயிடும். இதுதான் வந்து என்னுடைய தெளிவின் வழியோட வேதத்தினுடைய அடிப்படை சாராம்சமே. மனதின் அடிப்படை கட்டமைப்பை புரிந்து கொள், மனதை செழுமையடையச் செய், மனதின் அலைவரிசை உயர்த்து நீ உன் வயப்பட வேண்டும்னு. புரியுதுங்களா? This is the most straightforward way, most precise and accurate way to program and reprogram yourself. Be yourself, everything will be programmed accordingly. புரியுதுங்களா? உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் நகரும்போது எல்லா ப்ரோக்ராமும் ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிட்டே இருக்கும். இது என்னுடைய அனுபவத்திலிருந்தே நான் சொல்கிறேன். ஒரு 30 லட்சம் பேர்த்த நான் வந்து ஹீல் பண்ணியிருப்பேன் இந்த ஒரு 3-4 வருஷத்தில்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா நீ யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த கேள்விக்கு தான் நான் விடை தேடிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அதற்குரிய செயல் வடிவத்தை கொடுக்கும்போது நான் அதுக்குண்டான ரெக்கக்னிஷனை பார்க்கும்போது தான் என்னுடைய திறமை என்னன்றது எனக்கு தெரிய வருது. That's how I identify myself through acting on my passion. நீங்கள் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க, தொடர்ந்து அதில் கன்சிஸ்டண்ட்டாக இருங்க, ஒரு லைஃப் ஸ்டைலை க்ரியேட் பண்ணுங்கள். அந்த பாசிட்டிவ் ஸ்டேட் எப்படி உங்களை குறிப்புகளால் வழி நடத்துதுன்றதை நீங்களே உணர்ந்துக்கலாம். இல்லைன்னா எனக்கு அஃபர்மேஷன் சொன்னால் பிடிச்சிருக்கு, ஓகே that's fine. உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட் கிரியேட் ஆகிறதுக்கு அது ஒரு கருவியை பயன்படுதுன்னா பயன்படுத்திக்கலாம். ஆனால் அது உங்களுடைய ஆழ்மன நம்பிக்கைகளை மாற்றி விடவில்லைன்னா அதோடு போராடாதீர்கள். இதை கருவியை யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆனால் நீங்கள் யாருன்ற கேள்விக்கு விடை தெரியும் போது நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். புரியுதுங்களா? மற்றபடி வந்து அந்த கார் ஓட்டிகிட்டு போகிற அந்த விஷயமெல்லாம் வந்து it is called as automaticity. அதெல்லாம் ஒரு ரெக்கமெண்டட் ஸ்டேட்டே கிடையாது. ஏன்னா உங்களுடைய விழிப்பு நிலைங்கிறது வந்து கார் ஓட்டுறதுல, அந்த கார் ஓட்டுறதுல இருக்கணும். பாட்டு கேட்குறதுல போயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் கார் ஓட்டுவீங்க உங்களோட அன்கான்ஷியஸ் மைண்டோட. ஆனால் விழிப்புணர்வுன்றது காரண அறிவுக்கு சொந்தமான, அதாவது கான்ஷியஸ் மைண்டுக்கு சொந்தமானது. அன்கான்ஷியஸ் மைண்டுக்கு, அது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு சொந்தமானது அல்ல. அதனோட வேலை அல்ல. அந்த வேலையை பண்ண வச்சிங்கன்னா ஒரு விழிப்புணர்வற்ற நிலையில் கார் ஓட்டிகிட்டு போயிட்டு இருப்பீங்க. பட்டாருன்னு கொண்டு போய் எங்கேயாச்சும் மோதிடுவீங்க. அப்போ தான் தெரியும், ஓ நான் பாட்டு கேட்டே கொண்டு போய் மோதிட்டேன், நின்றுட்டு இருக்கிற கார் மேலே போய் இடிச்சிட்டேன், எனக்கு நின்றுட்டு இருக்கிறதே தெரியல அப்படிம்பீங்க. உங்களுடைய அவேர்னஸ்ங்கிறது உங்களுடைய கான்ஷியஸ் மைண்டுக்கு சொந்தமானது. சரியா? அதில் எதுவும் குழப்பிக்க வேண்டாம். இதுதான் என்னுடைய பிரின்சிபல், எப்படி உங்களுடைய மனதில் ப்ரோக்ராம் அண்ட் ரீப்ரோக்ராமிங் அப்படிங்கிறது நடந்துட்டுருக்குது அப்படின்னு. புரியுதுங்களா? ஸோ இது உங்களுக்கு ஒரு புது தெளிவை கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து எந்த ப்ராக்டிஸ் வேணால் நீங்கள் பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனால் நீங்கள் எதை நம்ப வேண்டும்னு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அதற்கு ஆப்போசிட்டான நம்பிக்கை இருக்குது. அதற்கு சரியான ப்ரூஃப் கொடுக்கும்போது அது தானாக மாறிக்கொன்ற அந்த மெய்யை மட்டும் மறந்து விடாதீர்கள். Because your mind is made up of beliefs. Your 100% true belief is your conscious, unconscious and subconscious belief. That's all. அதுதான் உங்களை ஆட்சி செஞ்சிட்ருக்கு. ஏதாவது மாற்றணும்னு நினச்சி போராடிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் எதுக்கு போராடுறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு நம்பிக்கை ஆழமாக இருக்குன்னு அர்த்தம். So create form new beliefs. அது ஒன்ஸ் அது வந்து ஆழ் மனசில் இருக்கக்கூடிய பழைய நம்பிக்கையை டேக் ஓவர் பண்ணும்போது, அதை விட ஜாஸ்தியாகும்போது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.